சீதை ராமபிரானிடம் ஒன்று சொல்றான். மனிதர்களுக்கு மூன்று குற்றங்கள் கூடாது ராமா. ஒன்று பொய் சொல்வது, இரண்டாவது பிறன் மனை விழைவது, மூன்றாவது ஒரு காரணம் இல்லாமல் ஒருவரை விரோதிப்பது. அந்த பிழை உன்னிடம் இருக்குமோ என்று அஞ்சுகிறேன் என்று பிராட்டி சொன்னான். ஏம்மா அப்படின்னு கேட்டார் ராம். அன்னை சொன்னா, முனிவர்கள் வந்து அரக்கர்களுக்கு எங்களுக்கும் தொந்தரவா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அரக்கர்களை அழிக்கிறேன்னு சொன்னையே, காரணம் இல்லை தானே வெறுக்கிற, உனக்கு அரக்கர்கள் என்ன தீங்கு செய்தார், அவர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு ஒரு கேட்டுண்டு அதற்கப்புறம் ஆவண செய்வேன் தானே சொல்லியிருக்கிறோம் அவள்கிட்ட. அதை விட்டு உடனே முடிவெடுத்து உங்களுக்காக அரக்கர்களை ஒழித்து உங்களுக்கு நிம்மதியாக தவம் செய்த சூழ்நிலை உண்டாக்குறேன்னு சொல்லேன். ஏன் சொன்ன நீ? உண்மையில அதற்கு காரணம் எனக்கு தெரியும் ராமா. இந்த கையில வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, அது ஒன்றை தூண்டி விடுறது, ஏதாவது செய் ஏதாவது செய். ஆயுதம் கையில இருக்கிற சும்மா இருக்க மாட்டான். அந்த காலத்துல ஒரு முனிவர் இருந்தார் ராமா, கடும் தவம் செய்தார். யார் தவம் செய்தாலும் அவர் தவத்தை அழிப்பது தேவேந்திரனுக்கு தொழில். அவர் தவத்தை கலைக்க மேனகை ஊர்வசி எல்லாம் நர்த்தனம் ஆடினார்கள், அவர் கலையலை. அப்பேற்பட்ட முனிவருடைய உறுதியை பார்த்தான். என்ன செய்வதுன்னு தெரியாம தவிச்சான். பிரகஸ்பதினு தன்னுடைய குரு கிட்ட ஆலோசனை கேட்டான். அவர் ஒரு கத்தி, நல்ல கத்தியா எடுத்துக்கோனார். அவர் ஆசிரமத்தில் போய் அந்த கத்தியை அவற்றை காண்பி, மாமுனிவரே இந்த கத்தி ரொம்ப சிறப்பான கத்தி, வெளிநாட்டிலிருந்து வந்த கத்தி, இதை கையிலேயே எடுத்துன்னு வந்துட்டேன் தெரியாதனமா, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எங்கள் மாமனார் வீடு அங்கே போகணும், அங்கே இதை பார்த்தா அவங்கெல்லாம் கேட்பாங்க, கொடுக்காம இருக்க முடியாது, அதனால உங்கள் ஆசிரமத்தில் ஒரு மூலையில் வச்சுட்டு போகிறேன், திரும்பும் பொழுது எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அனுமதி கேளு. கத்தியை அங்கே வச்சுடுவோம், அவர் கண்ணில் பட முடியாது, அப்புறம் போகாதே சரின்னுட்டான். அதே மாதிரி முனிவர் ஆசிரமத்துக்கு வந்து அந்த கத்தியை வச்சுட்டு போயிட்டான் அவருடைய பர்மிஷனோட. 4 நாள் ஆச்சு வரல பட்டிக்காடு. ஆகையினால முனிவர் கத்தியை பார்த்தார். இந்த கத்தியை பற்றி ரொம்ப பில்டப் கொடுத்தானே, நிஜமாவே இந்த கத்தி நல்லா வெட்டுமா அப்படின்னு எண்ணம் தோணித்து கத்தியை எடுத்தார், வாழை மரத்தை வெட்டினார். நல்லா வெட்டுறது. ஆனால் விருந்தாளிக்கு இலை போடணும், வாழை மரத்துலேருந்து இலையை கட் பண்ணினால் அது மன்னிக்கக்கூடிய கொலை. இந்த மரங்களை கொலை செய்யும் பொழுது ஒரு மன்னிப்பு கேட்கணும். ரிஷி இப்போ எந்த காரணம் இல்லாமலும் வெட்டிட்டார். அதில் சித்திரகுப்தன் அவருக்கு ஒரு பக்கம் ஓப்பன் பண்ண, அது வரைக்கும் அவர் பக்கமே இல்லை ஃபைலில், ஒரு கொலை அப்படின்னு போட்டான். அந்த கொலையை செய்த முனிவருக்கு இப்போ கொலை பிடிச்சு போச்சு. அந்த பக்கம் ஒரு பூனை வந்தது, பூனையை வெட்டுமான்னு பூனையின் வாலில் போட்டார், வாலை வெட்டிடுது. உடனே முனிவர் உறுதியாயிட்டார், இந்த கத்தி நல்லா வெட்டுறது. அப்போ அந்த பக்கமாக ஒரு புலி வந்தது. இவர் அச்சமில்லாமல் புலிகிட்ட போனார். புலியை ஓங்கி ஒரு வெட்டு போட்டார், வெட்டு புலியை வெட்டிட்டார். இப்படி கொலை செய்து கொலை செய்து கொலை வெறியிலேயே அந்த வனத்தில் திரிஞ்சார். முடிவு என்ன, நரகத்துக்கு போனார். அதற்கெல்லாம் காரணம் அந்த கத்தி அவரை கண்ணு பட முடியாது. இப்போ உன் கையில வில்லு அம்பு இருக்கிறதுனால ராமா நீ கொலை வெறிக்கு வந்துட்ட, அதற்கு இது ஒரு சாக்காயிடுது. எனவே வில்லை அம்மையை என்கிட்ட கொடுத்துரு, நான் ஒரு இடத்துல கட்டி புதைச்சி வச்சுடுறேன் மார்க் பண்ணி, 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்த பிற்பாடு நான் தரேன், நீ பட்டாபிஷேகம் பண்ண பிறகு அப்போ அரசன் நீ எதை வேணாலும் செய்து கொள் என்று அன்னை சொன்னாள். சீதாதேவி அப்படி சொன்ன உடனே ராமபிரான் என்ன சொல்லணும், மனைவி சொல்லை விட உயர்ந்த சொல்லலன்னு நினைக்கணும். தம்பியை பார்த்து ராமன் சொன்னான், அவங்க அண்ணி ரொம்ப நல்லா பேசுறாப்பா, ரொம்ப படிச்சவ, ஜனகர் வீட்டு பெண், நல்ல இயற்கையாக எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆனால் சீதை ஒண்ணுதான் நான் சொல்லுவேன், இனிமே அந்த மேட்டரை பத்தி பேச முடியாது. அடைக்கலம் புகுந்த முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டேன், என் உயிர் போனாலும் அந்த அடைக்கலத்தை விட மாட்டேன். இதுதான் ராமபிரானுடைய தனிச்சிறப்பு.